அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாதி இரண்டொழிய வேறில்லை, சாற்றுங்கால் நீதி வழுவா நெறிமுறையான் மேதினியில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி என்று நல்வழியிலே ஔவை சொல்லுகின்றார். நெறிமுறையின் ரெண்டு ஜாதி தான் இருக்குது. அதாவது பெரியவங்க சொன்ன வழிமுறையில் பார்த்தா இரண்டே ரெண்டு ஜாதி தான் இருக்குது. என்ன ஜாதின்னா, ஒன்று கொடுக்கின்ற ஜாதி. மேல் ஜாதினா தகுதி என்னன்னா கொடுப்பவன் தான் மேல் ஜாதி. யார் வாங்கி கொண்டே இருக்கின்றான் அவன் தான் கீழ் சாதி. அப்படி தான் இருக்குன்னு ஔவை சொல்கிறான். எப்போ? 2000 ஆண்டுகளுக்கு முன்னால். ஆகவே நம்முடைய பாரத நாட்டிலே தெள்ள தெளிவாக இப்படித்தான் மக்களை பிரித்திருக்கின்றார்கள். குணத்தின் அடிப்படையில், பக்குவத்தின் அடிப்படையில் அவன் மேலோர் கீழோர் என்று சொல்லப்பட்டு வந்திருக்கின்றது. இன்றைக்கு சொல்லப்படுகின்ற சாதிய பிரிவு அல்லது மேல் கீழ் என்பதெல்லாம் அரசியலார் பின்னாளிலே வெள்ளைக்காரன் சொல்லிக் கொடுத்து இப்படி பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அன்றி, பாரத நாட்டு வாழ்க்கை முறையிலே பார்த்தால் தெள்ள தெளிவாக ஒரு மனிதனுடைய குணத்தின் அடிப்படையில் தான் அவன் உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்பதை தெளிவாக இருந்திருக்கிறார். அதைத்தான் ஔவையும் இங்கே சொல்லுகின்றார். அப்போது கொடுப்பவன் மேன்மை என்பதற்கு பல உதாரணங்கள் இருக்கின்றன நாட்டில் சொல்ல முடியும். கர்ண பரம்பரை அப்படின்னு சொல்கிறோம், அது ஒன்று. ஆனால் சமீபத்திலே இப்பொழுது இந்த நூற்றாண்டிலே கண் முன்னே பார்க்கின்ற பொழுது பல நிறுவனங்கள் சமுதாய பணி செய்கின்றன, தாமாக முன்வந்து செய்கின்றன. சமீபத்தில் மாதா அமிர்தானந்தமயி மடம் அம்மா அவர்கள் தன்னுடைய அருளாக பிரதம மந்திரியுடைய கங்கை தூய்மை திட்டத்திற்கு 100 கோடி கொடுத்தாங்க. பிரதமர் அறிவித்தார், கங்கை தூய்மை திட்டம் என்று ஒரு இருக்கிறது, நன்கொடை இருக்கின்றவங்க கொடுக்கலாம் என்று சொன்னதும் நமாமி கங்கா திட்டம் என்று பெயர். அப்போ இந்த அம்மா பராசக்தி அம்சமாக இருக்கின்ற அம்மா மாதா அமிர்தானந்தமயி 100 கோடி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லை, ஸ்வச் பாரத்துக்கும் 100 கோடி கொடுத்தாங்க. சரி, மோடி கொடுத்தாங்கன்னு நினைக்க வேண்டாம். கம்யூனிசம் ஆளுகின்ற அதே கேரளாவிலே இலவச கழிப்பறை கட்டி மக்கள் பாதுகாப்பாக தங்களுடைய காலை கடன் கழிக்க வேண்டும் என்பதற்காகவே 100 கோடி கேரள அரசு கொடுத்தாங்க. 2004 சுனாமி வந்தது. கடலோர பகுதி தமிழகம் பெரிதாக பாதிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் திட்டமிட்டு பொறியாளர்களை வைத்து கடலூர் மாவட்டத்திலே பல பேருக்கு வீடு கட்டி கொடுத்தது மாதா அமிர்தானந்தமயி மடம் ஆகும். இப்படி மக்களின் தேவை அறிந்து குறிப்பு அறிந்து செய்து கொடுப்பதில் சிறப்பாக இருக்கின்ற மடம் மாதா அமிர்தானந்தமயி மடமாகும். இந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா நாத்திகவாதிகள் நாதழுக்க நியாயம் பேசுவார்களே அன்றி நலத்தொண்டு செய்வார்களா என்றால் மிகப்பெரிய கேள்வி. ஆனால் ஆன்மீக அமைப்புகள் தான் பல்வேறு சமுதாய பணிகளை முன்னெடுத்து செய்கின்றன என்பதுதான் நடைமுறை உண்மை. பல்வேறு உதாரணம், ராமகிருஷ்ணா மடம் உதாரணமாக சொல்லலாம். அவர்களும் பல்வேறு சமுதாய பணி செய்து வருகின்றார்கள். வெறும் ஆன்மீக போதனை என்று மட்டும் இல்லாமல் சமுதாயத்தில் இணைந்து செய்கின்றார்கள். சேவைக்கு என்னமோ ஒரு அமைப்பு தான், அவங்க தான் அந்த மதம் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் இயல்பாகவே பாரத நாட்டினர் சமுதாய பணி என்பது இறைவனுக்கு ஆற்றுகின்ற சேவையாக செய்து வருகின்றார்கள் என்பதை அறிகின்றோம். சரி, மாதா அமிர்தா மடம் அப்படிதான் அப்படின்னு சொன்னால் அவங்க இன்னும் மெடிக்கல் செக்கப் பண்ணுறாங்க. கிராமம் கிராமமாக சென்று ஏழைகளுக்கு வறியவர்களுக்கு மெடிக்கல் செக்கப் பண்ணி வேண்டிய மருந்து, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் இப்படி செய்கிறாங்க. சத்யசாய் நிறுவனம் பார்த்தீங்கன்னா இலவசமாக இதய அறுவை சிகிச்சை செஞ்சு கொடுக்குறாங்க. குழந்தைகளுக்கு இலவசமாக செய்கிறாங்க. இது ஆன்மீக நிறுவனமாகும். சரி, ஆன்மீக நிறுவனம் சார், அங்கே பல பேர் பணம் கொடுப்பாங்க என்று சொன்னால், நம்ம தமிழ்நாட்டில் கூட ஆன்மீகத்தை வலியுறுத்துகின்ற நடிகர் ஒருவர் இருக்கார். ஆமாம், மாற்றுத்திறனாளிகளுக்கும் திருநங்கைகளுக்கும் ஒரு கௌரவமான இடத்தை கொடுக்கின்றவர் ராகவா லாரன்ஸ் ஆவார். ராகவா லாரன்ஸ் அந்த நடிகர் தன்னுடைய படங்களிலே நடனத்துக்கு மாற்றுத்திறனாளிகளையும் அழைத்து நடனமாட வைக்கின்றார். அவர்களுக்கென்று விசேஷமாக நிகழ்ச்சி நடத்துகின்றார், அவருடைய வருவாய் ஈட்ட வேண்டும் என்பதற்காக. ஒரு விபத்திலே கால் இழந்தவர்கள், அது இயல்பாகவே இயற்கையாக ஊனமானவர்களுக்காக கூட அவர்களை அரவணைத்து சென்று அவர்களுக்கு உதவுகின்றார். பல ஏழை மாணவர்கள் உதவுகின்றார். திருநங்கைகளுக்கு கௌரவ இடம் கொடுக்கின்றார். பல நிதி உதவி செய்கின்றார். இத்தனையும் விளம்பரத்துக்காக அன்றி அமைதியாக செய்வதாக நாம் அறிகின்றோம். ஆன்மீக அடிப்படையில் செய்கின்றார். இப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் குறிப்பு பார்த்து தனக்கு என்ன பலன் கிடைக்கும், என்ன விளம்பரம் கிடைக்கும் என்று எதிர்பாராமல் குறிப்பறிந்து செய்பவனைத்தான் ஐயன் திருவள்ளுவர் மிக உயர்வாக சொல்லுகின்றார். அந்த குறள் என்ன என்று நாம் இப்போது பார்க்கலாம். இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலன் உடையான் கண்ணே உள என்று இந்த ஈகை அதிகாரத்திலே 223வது குறளாக ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அதாவது நான் ஏழை என்று சொல்வதற்கு முன்னாலேயே குறிப்பு அறிந்து எவன் உதவி செய்கின்ற முன் வருகின்றானோ அவன்தான் உயர்ந்த குடியில் பிறந்தவன் என்பதற்கு மிகப்பெரிய சான்று என்று சொல்லுகின்றார்.
இளன் என்னும் எவ்வம், நான் வந்து இல்லைன்னு சொல்றதுக்கு முன்னால ஈதல் எவன் கொடுக்கின்றானோ குலன் உடையான் கண்ணே உள, அப்போ அவன்தான் உயர்ந்த குடியில் பிறந்தவன் என்பதற்கான அடையாளம் என்று சொல்லுகின்றார். இது உயர்குடியில் பிறந்தவனுக்கு இயல்பாக இருக்கின்ற குணம் என்று சொல்லுகின்றார். அப்போ நாம் கொடுக்கின்ற பொழுது கேட்டால் கொடுத்துக்கலாம், கேட்கட்டும் பார்த்துக்கலாம் என்று இல்லாமல், ஏன்னா வேண்டும் என்று நினைக்கின்றவன் ஏற்பது இகழ்ச்சின்னு அவ்வை சொன்ன காரணத்தினால கேட்கறது கூச்சப்படலாம். ஆனால் இருக்கின்றவன், உதவி செய்ய விரும்புகின்றவன் கேட்பதற்கு முன்னாலேயே குறிப்பு அறிந்து யாருக்கு என்ன தேவை என்பதை அறிந்து சென்று செய்வானானால் அவன் உயர்குடியில் பிறந்தவன் என்பதற்கான அடையாளமாகும். உங்கள் தாத்தா பாட்டி பெருமை வச்சு இல்லை உயர்குடி என்பது உங்களுடைய குணத்தை வைத்தான் இருக்கிறது என்று ஐயன் திருவள்ளுவர் இங்கே சொல்லுகின்றார். அப்போது நீங்கள் நாளைக்கு ஏழைக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றைக்கும் பார்க்கலாம் பல பேர் தங்களுடைய பிறந்தநாள் அன்றோ திருமண நாள் அன்றோ வேறு விசேஷங்களுக்கோ அனாதை ஆசிரமத்துக்கு முதியோர் இல்லம் சென்று ஏழைகளுக்கு உணவு தரேன்னு சொல்லி உணவை அங்கே அடைத்து விட்டு வந்து விடுகிறார்கள். அப்படி செய்யாமல் நீங்கள் அங்கே சென்று அவர்களோடு இருந்து பார்த்து பழகி அவர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, மருத்துவ உதவி தேவைப்படுகிறதா, மருந்து தேவைப்படுகிறதா, சுகாதாரம் இருக்கின்ற சுற்றுச்சூழல் தேவைப்படுகிறதா, படுக்க பாய் தேவைப்படுகிறதா, தலையணை தேவைப்படுகிறதா, கம்பளி தேவைப்படுகிறதா, உடை தேவைப்படுகிறதா, என்ன தேவை என்பதை அறிந்து அப்படி அவர்கள் கேட்காமலே செய்து வந்தால் அதுதான் உண்மையான கொடையாகும், தர்மமாகும், ஈகையாகும். அப்படி செய்கின்றவன் உண்மையிலேயே பெரிய மனிதன், உயர்குடியில் பிறந்தவன் என்று ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அந்த வகையிலே சடங்காக சம்பிரதாயமாக தானம் செய்கின்றேன் என்று இல்லாமல் பார்த்து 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 குறிப்பு அறிந்து கேட்பதற்கு முன்னாலேயே எவன் கொடுக்கின்றானோ அவன் உயர்ந்த குடி என்று ஆவதால் நாமும் உயர்குடியில் பிறந்தவராக ஆவோம். இந்த நாட்டை உயர்த்துவோம். ஐயன் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.